வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்த வரிசைப்படி பாடல் எண் 829 மார்புரம்பின் என துவங்கும் நாகப்பட்டினம் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியிலும் நாகப்பட்டினம் அமர பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தான தந்ததன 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 தான தந்ததன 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 தான தந்ததன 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 தந்ததான மார்புறம் பின்னளினம் கிரியனும் தனமொடு ஆரமும் படித்தரம் பொறியுடன் பணிகள் மாலை ஒன் பவளமும் பரிமளம் கலவை தொங்கலாட வாழ்சரம் கண்கியலும் குழைத்தளம் பழக பார தொங்கல் அணி பெண்கள் வதனங்கள் மதி வாக என்ப இதழும் சலசம் என்ப கள சங்கு மோக சங்கு மோக சார மஞ்ச புயமும் கிளிமுகங்கள் உயிர் பாழிதம் புனை துவண்டு இடையொடு இன்பரச தாழி என்ப அல்குலும் துளி அரம்பை தொடை ரம்பை மாதர் ரம்பை மாதர் தாழ் சதங்கை கொலுசும் குல சிலம்பும் அணி ஆடல் கொண்ட மடமங்கையருடன் கலவி தாகம் உண்டு உழல்கினும் கழல் ஊறும் கழல் மறந்திடேனே முருகா. மாதர் தாழ் சதங்கை கொலுசும் குல சிலம்பும் அணி ஆடல் கொண்ட மடமங்கையருடன் கலவி தாகம் உண்டு உழல்கினும் கழல் ஊறும் கழல் மறந்திடேனே முருகா. வீர வெண்டயம் முழங்க வரி சங்கு முரசொடு பொன்பறை ததும்ப விதியும் சுரரும் வேத விஞ்சையருடன் குமுற வெந்து உக அடர்ந்த சூரன் சூரன் வீரடங்க முகிலும் கமர நஞ்சுடைய ஆயிரம் பகடு கொண்ட உரகன் குவடுமே கொழுந்த பல் சிறந்தனை எரிந்து நடனம் கொள்வேல. நாரசிங்க வடிவம் கொடு பிரச்சண்ட இரணியோன் நடுங்க நடனம் செய்து இலங்கை வலி ராவணன் குலம் அடங்க சிலை கொண்ட கர தந்த மூல தந்த மூல ஞான மங்கை அமுதம் சொருபி எந்தன் ஒரு தாய் அணங்கு குரமங்கையை மணந்த புய நாகை அம்பதி அமர்ந்து வளர் நம்பர் புகழ் தம்பிரானே. வீர வெண்டயம் முழங்க வரி சங்கு முரசொடு பொன் பறை ததும்ப விதியும் சுரரும் வேத விஞ்சையருடன் குமுற வெந்து உக அடர்ந்த சூரன் அடர்ந்த சூரன் வீரடங்க முகிலும் கமர நஞ்சுடைய ஆயிரம் பகடு கொண்ட உரகன் குவடுமே கொழுந்த பல்சிரம் தன எரிந்து நடனம் கொள்வேலா. நாரசிங்க வடிவம் கொடு பிரச்சண்ட இரணியோன் நடுங்க நடனம் செய்து இலங்கை வலி ராவணன் குலம் அடங்க சிலை கொண்ட கர தந்த மூல தந்த மூல ஞான மங்கை அமுதம் சொருபி எந்தன் ஒரு தாய் அணங்கு குரமங்கையை மணந்த புய நாகை அம்பதி அமர்ந்து வளர் நம்பர் புகழ் தம்பிரானே முருகா.
சங்கு மோக சார மஞ்சள் புயமும் கிளி முகங்கள் உகிர் பாழிதம் புனை துவண்டு இடையொடு இன்பரச தாழி என்ப அல்குலும் துளிர் அரம்பை தொடை ரம்பை மாதர் தாழ் சதங்கை கொலுசும் குலசிலம்பும் அணி ஆடல் கொண்ட மடமங்கையருடன் கலவி தாகம் உண்டுழல்கினும் கழல் உறும் கழல் மறந்திடேனே முருகா, கழல் உறும் கழல் மறந்திடேனே முருகா. சங்குமோக சார மஞ்சள் புய்யும் கிளி மூங்கள் உயிர் பாழிதம் புனை துவண்டு இடையோடு இன்பரச தாழி என்ப அல்குலும் துளிர் அரம்பை தொடை ரம்பை மாதர் தாழ் சதங்கை கொலுசும் குல சிலம்பு மணி ஆடல் கொண்ட மடமங்கையருடன் கலவிதாகம் உண்டு உழல்கினும் கழல் உறும் கழல் மறந்திடேனே முருகா. வீர வெண்டையம் முழங்க வரி சங்கு முரசோடு பொன் பறை ததும்ப விதியும் சுரரும் வேத விஞ்சையருடன் குமுற வெந்து உக அடர்ந்த சூரன் வீரடங்க முகிலும் கமர நஞ்சுடை ஆயிரம் பகடு கொண்ட உரகன் குவடுமே கொழுந்த பல் சிறந்தன எரிந்து நடனம் கொள்வேலன் நாரசிங்க வடிவம் கொடு பிரச்சண்ட இரணியோன் நடுங்க நடனம் செய்து இலங்கை வரி ராவணன் குலம் அடங்க சிலை கொண்ட கரர் தந்த மூல ஞான மங்கை அமுதம் சுருவி எந்தன் ஒரு தாய் அணங்கு குற மங்கையை மணந்த புயன் நாகை அம்பதி அமர்ந்து வளர் நம்பர் புகழ் தம்பிரானின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரம் சம்சம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.